இன்று தாய் திரு அவையானது புனித தாமஸ் அக்குயினாஸ் அவரை நினைவு கூறுகின்றது. இவர் கத்தோலிக்க பள்ளிகளின் பாதுகாவலராக போற்றப்படுகின்றார். இவருடைய வாழ்க்கையானது ஜபமும் படிப்பு ஆகிய சூழலில்தான் அமைந்திருந்தது. இவர் துறவரத்தை நாடிய பொழுது இவருடைய குடும்பத்தார் அனைவரிடமிருந்தும் கடும் எதிர்ப்பு நிலவியது. எதிர்ப்பையெல்லாம் தாங்கிக் கொண்டு புனித டொமினிக் துறவற சபையில் சேர்ந்தார். ஐரோப்பாவின் பல நகரங்களில் உள்ள பேராலயங்களில் மறையுரை ஆற்றி வந்தார். இவர் எழுதிய ஏராளமான நூல்கள் நம்மை வியப்புக்குள்ளாக்குகின்றன. இன்றைக்கும் குரு மாணவர்களுக்கு தத்துவ இயல், இறையியல் பயிலும்போது இவருடைய நூல்களை படிக்க வேண்டும் எனில் இவர் எழுதியவையெல்லாம் எல்லா காலத்திற்கும் பொருந்தும் என்பது தெளிவாக்கப்படுகின்றது. இவரது காலம் வரை திருச்சபையில் பல மறைவல்லுநர்கள் தோன்றியிருப்பினும் இவரை மட்டுமே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் குருத்துவ கல்விக்கும் கிறிஸ்தவ பல்கலைக்கழக படிப்புக்கும் வழிகாட்டி என்று குறிப்பிடுகின்றது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாவரும் இவரை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்திற்கு முன் மாண்புயர் என்ற பாடலை பாடுகிறோமே, அதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். இந்த பாடலை தொகுத்தவர் புனித தாமஸ் அக்குயினாஸ் தான். இந்த அருட்சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம் என்பதிலிருந்தும் அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக என்ற சொற்றொடரிலிருந்தும் இவர் நற்கருணை நாதரிடம் கொண்டிருந்த ஆழ்ந்த பக்தி, வணக்கம், பற்றுதல், விசுவாசம் அனைத்தும் புலப்படுகின்றன. திவ்ய நற்கருணைதான் இவரது குருத்துவத்திற்கும் குரு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போதும் மையமாக அமைந்திருந்தது. இவர் காலத்தில் திவ்ய நற்கருணை பற்றி ஒரு சர்ச்சை எழுந்தது. திவ்ய நற்கருணையில் அப்பரச குணங்கள் உண்மையிலே உள்ளனவா என்பதுதான் அந்த சர்ச்சை.
இதை தாமஸ் அக்குவினாஸ் முன் வைத்தனர். நீண்ட நேரம் புனிதர் திவ்ய நற்கருணை முன் மண்டியிட்டு ஜெபித்தார். அதன்பின் அமர்ந்து எழுதியவை இன்று வரை மதிப்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவை. குணங்கள் நீங்குவதில்லை, ஆனால் அப்பம் திருவுடலாக மாறிவிடுகிறது என்ற அவரது விளக்கம் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இவர் நேப்பிள்ஸ் நகரிலே சிறப்பாக புனித நிக்கோலாஸ் திருநாளன்று திருப்பலியை ஒப்புக் கொடுத்திருந்த வேளையிலே அவர் ஒரு காட்சி ஒன்றை கண்டார். இக்காட்சி அவரை எந்த அளவுக்கு ஆட்கொண்டதெனில் அதன் பின் அவர் ஒருவரி கூட எழுத தயாராக இல்லை. இவ்வாறு அவர் தொடங்கிய உலக புகழ்பெற்ற ஞான நிறைந்த வேத இயல் தொகுப்பு சும்மா தியோலஜிகா என்ற இறுதி நூல் முற்று பெறவில்லை. ரெஜினால்டு என்ற இவரது தோழரிடம் புனிதர் கூறியது, திருப்பலி வேளையில் நான் பெற்ற உள் ஒளிக்கு பிறகு நான் எழுதியவை அனைத்தும் வெறும் குப்பையாக தோன்றுகிறது என்று. ஆம், அன்பு மிக்கவர்களே, ஆண்டவரிடத்திலே அவர் ஒன்றித்திருந்தார், நற்கருணையிலே ஒன்றித்திருந்தார். எனவே ஆண்டவர் இயேசுக்கு முன்பாக இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே குப்பை என்பதை உணர்ந்தவராக இருந்தார் இவர். இவருக்கு ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பது வயது நடக்கும்போது லயன்ஸ் இரண்டாவது பொதுச்சங்கத்தின் பங்கு பெற சென்றார். செல்லும் வழியில் உயிர் நீத்தார். அன்புமிக்கவர்களை, நாமும் இறை நம்பிக்கையில் வளர்வோம். சிறப்பாக நற்கருணை ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணித்து வாழ்ந்திடுவோம், ஜெபித்திடுவோம்.